அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. வானொலியை கண்டுபிடித்த இத்தாலியர் மார்க்கோனி அவர் பிறந்த தினம் என்று. இவர் வானொலியின் தந்தை என போற்றப்படுபவரும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வென்றவருமான குக்லியெல்மோ மார்க்கோனி இத்தாலியின் பொலோனா நகரில் 1874 பிறக்கிறார். தந்தை அந்நாட்டின் பெரும்புள்ளி என்பதால் இளமையிலேயே வசதியான வாழ்க்கை வாழ்ந்தார். வீட்டுக்கே வந்து ஆசிரியர்கள் கற்பித்தார்கள். வீட்டு நூலகத்தில் இருந்த அறிவியல் நூல்களை படித்தார். இயற்பியலில் குறிப்பாக மின்சாரவியலில் அவருக்கு ஆர்வம் பிறந்தது. வீட்டில் சிறிய அளவிலான ஆய்வுகளை மேற்கொண்டார். கம்பி இல்லாமல் ஒலி அலைகளை அனுப்புவது பற்றி ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் என்ற விஞ்ஞானியின் ஆராய்ச்சிகள் பற்றிய புத்தகம் இவரை கவர்ந்தது. தொடர்ந்து அது குறித்து ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். கம்பியில்லா தந்தி முறையை உருவாக்கும் முனைப்பில் இறங்கினார். ஒரே ஆண்டில் மின்காந்த அலைகள் மூலமாக சிக்னல்களை அனுப்பி காட்டினார். 1895இல் திசை திரும்பும் மின்கம்பம் டைரக்ஷனல் ஆண்டனா என்ற கருவி மூலம் 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு செய்தியை அனுப்பினார். இத்தாலியில் இவரது கண்டுபிடிப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காததால் இங்கிலாந்து சென்றார். அங்கு 6 கிலோமீட்டர் தொலைவு வரை செய்தியை அனுப்பக்கூடிய டிரான்ஸ்மிட்டரை உருவாக்கினார். தொடர்ந்து பல ஆய்வுகளை மேற்கொண்டார். 1897இல் இங்கிலாந்தில் மார்க்கோனி நிறுவனம் தொடங்கப்பட்டது. 1899 வீரபாண்டிய கட்டபொம்மன் படுகொலை செய்யப்படுற வருஷம் கிடையாது, நான் சொன்னது தவறு. 1799இல் தான், அது தவறு, எனக்கு சரியாக தெரில, கொஞ்சம் குழப்பிருச்சு. 1899இல் ஆங்கில கால்வாயை தாண்டி இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் எல்லா காலநிலையிலும் இயங்கும் கம்பியில்லா தொடர்பை 200 மைல் சுற்றளவுக்கு உண்டாக்கினார். இதன் பிறகு இத்தாலி அரசு ஆராய்ச்சிகளுக்கு பல உதவிகளை வழங்கியது. செனட்டராக நியமிக்கப்பட்டார். ஸ்டீசர் என்ற இடத்தில் வானொலி நிலையத்தை உருவாக்கினார். இங்கிலாந்து மற்றும் இத்தாலி கடற்படைகள், வர்த்தக படைகள், வர்த்தக கப்பல்கள் இவரது கம்பியில்லா தகவல் தொடர்பு கருவிகளை அதிகம் பயன்படுத்தின. 1901 முதல் 2100 கிலோமீட்டர்.